ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்றேன், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. அப்பா வளர்க்குறேன்னு சொல்ல, சித்தப்பா வளர்க்குறேன்னு சொல்ல, அண்ணன் வளர்க்குறேன்னு சொல்ல, ஏன்னா அது இங்க வந்திருக்க நம்முடைய அக்கா, தங்கச்சி, அத்தை, மாமி உங்கள்கிட்ட கையில் தான் இருக்கு அந்த குழந்தைகளை வளர்க்கறது. ஏன்னா தாயிற் சிறந்த கோயில் இல்லை.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த காட்டுப்பரூரில் திமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் கனக கோவிந்தசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் ஒன்றிய துணை செயலாளர் தர்மமணிவேல், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் வெங்கடேசன் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மேற்கு மாவட்ட செயலாளர் சிவே கணேசன், தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்ற தலைவர் நடிகர் வாகை சந்திரசேகர் உள்ளிட்டோர் பங்கேற்று திமுக அரசின் நான்காண்டு செயல் திட்டங்கள், சாதனைகள் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து விளக்கினர். இந்த பொதுக்கூட்டத்தில் மாவட்ட, நகர, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள் திரளாக பங்கேற்று பொதுக்கூட்டத்தை சிறப்பித்து மகிழ்ந்தனர்.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் புறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. உலகத்துல வந்து அம்மா அப்பாவுக்கு நிகரான தெய்வம் உலகத்துல எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட சக்தி உங்கள்கிட்ட தான் இருக்கு. ஏன்னா ஒரு கோயில்ல நம்ம வந்து ஒரு சாமி